ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் உலகிலேயே மிக உயரமான நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அதிகார நந்தியா மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, இது ஒரு பரிகார ஸ்தலமாக வடிவமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்கணும் அப்படின்னா அது இங்கே மட்டும்தான் உருவாயிருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார பதினைந்து அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். நந்தி வயிற்றுக்குள்ளார மூணு அடி உயரத்தில் அதிகார சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த சிவலிங்கம், நம்ம ராஜலிங்கம். இவர் தான் இந்த ஆலயத்துடைய மூலவர். கூடிய சீக்கிரத்தில் மகா சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மகா நந்திக்கு, நம்ம அதிகார நந்திக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. தேதி இன்னும் முடிவாகலை. பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக கும்பாபிஷேகம் இங்கே நடந்துடும். சிவன் அடியார்களும் பக்த கொடிகளும் பொது மக்களும் எல்லோரும் கலந்துக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் தேதி அறிவிக்கிறேன். இந்த ஆலயத்தில் வந்து நம்ம எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேற ஆரம்பிச்சிருது. இந்த ஆலயத்தில் குறைஞ்சது குழந்தை பாக்கியம் ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மேலே கிடைச்சிருக்குது. இந்த ஆலயத்தில் ரெட்டை குழந்தைங்க பிறந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், எட்டு வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது. இங்கே வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒரு வேண்டுதல் சீட்டு ஒன்று கொடுப்போம். அதை எழுதி நந்தி வயிற்றுக்குள்ளார கொண்டு போய் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேற ஆரம்பிச்சிடும்.
இந்த ஆலயத்தில் நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா கோயில் நிர்வாகத்தை அணுகணும். உங்களுக்கு சில வழிமுறைகளை நாங்கள் சொல்லுவோம். அதை இங்கே ஒரு சில பொருள்கள் கேட்போம். ஒரு உதாரணத்துக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகத்தை இங்கே கொண்டு வந்து கொடுக்கணும். இது மாதிரி சில வழிமுறைகள் இங்கே இருக்குது. அப்படி கொண்டு வந்து கொடுத்துட்டு நாங்கள் கொடுக்குற பொருளோடு சேர்த்து நீங்கள் நந்திக்குள்ளார கொண்டு போய் வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் உடனடியாக எதுவாக இருந்தாலும் நிறைவேற ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை, பில்லி சூனிய ஏவல், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்களா உடனடியாக அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாக ஆரம்பிச்சிடும். ஒரு சூழ்நிலை நீங்களால் நேரில் வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சில விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம், வழிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரல அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்களுக்காக சில பரிகாரங்கள் இங்கே செஞ்சு வைப்போம். முடிஞ்சால் கொரியர் மூலியமாக கூட பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். இந்த ஆலயம் மிக ஒரு பிரம்மாண்டமான ஆலயம், ஒரு பரிகார ஸ்தலமாக வடிவமைச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.